நெக்ஸ்ட் ஜென் கேரியர் புதிய ஆய்வகம் திறப்பு விழா கோவை ஈச்சனாரியில் உள்ள ரத்னம் கல்லூரியில் நவீன காலத்திற்கு ஏற்ப ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் சர்வதேச தரத்தில் பயிற்சி அளித்திட நவீன தொழில்நுட்பங்களுடன் கூடிய நெக்ஸ்ட் ஜென் கேரியர் எனும் புதிய ஆய்வகம் திறப்பு விழா கண்டது ரத்னம் குழுமங்களின் தலைவர் முனைவர் மதன் ஆ செந்தில் தலைமையில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் பன்னாட்டு நிறுவனமான சிகிச்சின் தலைமை செயல் அதிகாரி கிறிஸ்டோபர் கியர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஆய்வுக் கூடத்தை திறந்து வைத்தார் இதுகுறித்து ரத்னம் குழுமங்களின் தலைவர் முனைவர் மதன் ஆ செந்தில் அவர்கள் கூறுகையில் ரத்னம் கல்வி குழுமமானது நவீன காலத்திற்கு ஏற்றவாறும் நவீன தொழில்நுட்பத்திற்கு ஏற்றவாறும் மாணவர்களை தயார் செய்யும் திறன்மிக்க கல்விக்குழுமம் ஆகும் இன்றைய மாணவர்களுக்கு ஏட்டுக்கல்வியை வழங்குவதோடு நின்றுவிடாமல் இன்றைய நவீன காலகட்டத்திற்கு தேவையான துறை சார்ந்த அறிவையும் திறன்களையும் திறம்பட அளித்து அவர்களை வழியில் வெற்றி பெற வைக்கிறது அந்த வகையில் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் சர்வதேச தரத்தில் பயிற்சி அளித்திட நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய நெக்ஸ்ட் ஜென் கேரியர் என்ற ஒரு பெயரில் புதிய ஆய்வக அமைப்பை ஏற்படுத்தியுள்ளது இந்த ஆய்வகத்தின் மூலம் ஆசிரியர்களுக்கு பல்வேறு பயிற்சிகள் அளிக்கப்பட உள்ளன நவீன தொழில்நுட்பத் துறைகளில் செயற்கை நுண்ணறிவு பிளாக் செயின் தரவு அறிவியல் போன்றவற்றில் பயிற்சி அளித்து அவர்களின் கற்றல் திறமையை மேம்பட செய்வதாகும் குறிப்பாக நிறுவனத்தின் தரவு அறிவியலின் வல்லுநர் சான்றிதழும் மற்றும் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் அசூர் ஏஐ ஃபண்டமெண்டல்ஸ் சான்றிதழும் பயிற்றுவிக்கப்படுகிறது என்று தெரிவித்தார் இந்நிகழ்ச்சியில் ரத்னம் குழுமங்களின் இயக்குநர் சீமா செந்தில் ரத்னம் குழுமங்களின் செயல் அதிகாரி முனைவர் ஆர் மாணிக்கம் ரத்னம் கல்விக்குழுமங்களின் தலைமை வணிக அதிகாரி முனைவர் பா நாகராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் இந்நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள் மாணவ மாணவியர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர் இன்னைக்கு வந்து ரத்னம் கேம்பஸில் இதில் இண்டஸ்ட்ரி ஸ்பெசிஃபிக் ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் டீச்சர்ஸுக்கு கொடுத்து ஃபேக்கல்ட்டி கொடுத்து அந்த ஃபேக்கல்ட்டி வந்து அந்த இண்டஸ்ட்ரி ஸ்பெசிஃபிக் ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸை டிஃப்ரெண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இன்காப்ரேட் பண்ணுறதுக்குனுங்கிற ஒரு ஹையண்ட் ஃபெசிலிட்டி இங்கே இன்றைக்கி வந்து ஒரு லேர்னிங் ஹப் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கோம் அந்த கேரியர் ஹப் நெக்ஸ்ட் ஜென் ஹெரியர் கேரியர் ஹப் வந்து இன்றைக்கி இனாக்ரேட் பண்ணியிருக்கோம் அண்ட் அதில் வந்து டிஃப்ரெண்ட் இண்டஸ்ட்ரிஸ் சிஸ்கோ ஏடபிள்யூஎஸ் ஆரக்கல் டிஃப்ரெண்ட் கம்பெனிஸ் லைக் கூகுள் எல்லா எல்லாத்தினுடைய சர்டிஃபிகேஷன் ப்ரோக்ராம்ஸை இங்கே ஃபேக்கல்டி ஃபீச் பண்ண போகிறோம் எக்ஸ்ட் ஜென் கேரியர் ஹப்பில் அதை இன்றைக்கி இனாக்ரேட் பண்ணி இன்றைக்கி சார் வந்து ஒரு யூஎஸ்ல ஒரு ஹாஃப பில்லியன் டாலர் கம்பெனி ரன் பண்ணிகிட்ருக்காரு டிஃப்ரெண்ட் இண்டஸ்ட்ரியல் வெர்டிகல்ஸ்லேருந்து அவர் வந்து வந்து இன்றைக்கி இனாக்ரேட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம் ஹீ கேம் அவருடைய இன்ட்ரெஸ்ட் இன்னைக்கு வந்தது வந்து நம்மளுடைய இன்குபேஷன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஏஐசி ரைஸ் கண்ட்ரிலேயே டாப் டென் பெஸ்ட் இன்குபேட்டர்ஸில் லிஸ்ட் பண்ணப்பட்ட ஒரு இன்குபேட்டர் அது ப்ளஸ் ஒரு டெக் பார்க் ஒரு ஹாஃப் மில்லியன் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் டெக் பார்க்குங்க இருக்குது கேம்பஸில் ஸோ ஆல் தீஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இவங்க இந்தியா இன்ட்ரெஸ்ட் இருக்குது இந்தியன் என்டிட்டி இருக்குது இந்த கம்பெனியினுடைய இந்தியா என்டிட்டி அங்கே இந்தியன் ப்ரெசன்ஸை க்ரோ பண்ணுன்ற இன்ட்ரெஸ்ட்டில் இன்றைக்கி ஏஐசி ரைஸையும் நம்ம ஐடி பார்க்கையும் பார்க்க வந்தார் அப்போது வி காட்டிம் டு இதை இந்த சென்டரை இனாக்ரேட் பண்ண வச்சோம் ஐ திங்க் டு கெட் இந்த மாதிரி ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சன் இதை இனாக்ரேட் பண்ணதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இது மென்மேலும் பல ஃபேக்கல்ட்டி இது பெனிஃபிட் ஆகி இது வழியாக வந்து பல ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் லெவல்ஸில் ப்ளேஸ்மெண்ட் ஆவாங்கன்னு நம்புகிறோம் ரத்தினம் வந்து ஏற்கனவே ப்ளேஸ்மெண்ட்டில் பல சாதனைகளை பண்ணிட்டு வந்துகிட்ருக்கோம் போன வருஷம் ஃபிஃப்டி எயிட் லேக்ஸ் பிரயணத்துலையும் ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பண்ணுற இணத்துலையும் இந்த மாதிரி ஒரு பாத் ப்ரேக்கிங் பிளேஸ்மெண்ட்ஸை அட்டைன் பண்ணி ஈவன் இந்த வருஷம் இப்போ கூட ரீசெண்டாக தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பர எணம் ஒன்று ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பரவாயில் ஒன்று இந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய லெவல் அச்சீவ்மெண்ட்டை ப்ரூவ் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை உருவாக்கிட்டு இருக்கோம் அதெல்லாம் உருவாக்குறதுக்கு ஒரு கோர் வந்து நெக்ஸ்ட் ஜென் லேர்னிங் சென்டர் நிறைய நெக்ஸ்ட் ஜென் கெரியர் ட்ரைனிங் சென்டர் இந்த மாதிரி சென்டர்ஸ் நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம் இந்த மாதிரி ஒரு காலேஜ் பிரான்மெண்ட்டில் ட்ரைனிங்குன்னு இந்த மாதிரி ஒரு ஹை அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணுறதில் நாங்கள் ஃபைன் இயர்ஸ் அதில் சொல்லிக்கிறதுல நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம் அது மாதிரி ஒரு அது அதே மாதிரி இண்டஸ்ட்ரி கனெக்ட்லையும் எடுத்திங்கன்னா நம்மளை மாதிரி ஒரு தேர்ட்டி டிஃப்ரெண்ட் கம்பெனிஸும் ஒரே கேம்பஸ்லேயும் இன்ஸ்டிடியூஷனையும் அதே கேம்பஸில் வச்சு இந்த இன்ஸ்டியூஷனுக்கு இண்டஸ்ட்ரிக்கு நல்ல ஒரு கொலாபரேஷனை பில்ட் பண்ணி அது வழியாக ஸ்டேட் ஸ்டூடெண்ட்ஸ் உருவாக்குறதுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய புதுமை அதனால தான் அந்த இந்த பெனிஃபிட் நாங்கள் வந்துட்ருக்கு இந்த முயற்சிகள் வந்து மென்மேலும் வெற்றியடையும் நினைக்கிறோம் இது வழியாக ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் பெரிய லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் நேஷ்னல் லெவல்லையும் பிளேஸ்மெண்ட் ஆகி thank you for having me here today i appreciate, I appreciate it uh, chris geyer from sikich i'm the chairman and the ceo of chicago based in the united states uh, can't tell you how impressive it is uh, what we're seeing here on campus today and we certainly have as a us based business uh, an interest with of course um, a division here in India and a couple of hundred employees here in India, They're really trying to understand this ecosystem that he's developed here, that they've developed, and this incubation center and how beneficial it can be to us as we look to expand our business not only here uh, in India but but around the globe. Um, it's very impressive. I'm gonna see if I can convince him to bring this to the United States. Oh. No. <laughs> <Maybe. laughs> uh, but appreciate the opportunity to be here and definitely look forward to uh, working together and partnering. Thank uh, you. Going forward. Looking forward.